ஒரு அழகிய கிராமத்துல குமார் என்கின்றவரும் செல்லம்மாளும் வாழ்ந்து வந்தாங்க. இவங்களுக்கு நான்கு குழந்தைகள் இருந்தது. ஆனா இந்த நான்கு குழந்தைகளுமே இவர்களை பார்த்துக்கல. இந்த முதியவர்கள், இந்த செல்லம்மாளும் குமாரும் இவர்களுக்கு வயதாகியும் விட்டது. இவர்கள் ஆடு மேய்த்து தான் பிழைப்பை நடத்தி வந்தார்கள். குமார் வந்து பைத்தியம் பிடித்த முருகனின் பக்தனாக இருந்தார். முருகனை அவரின் அருளையும் படித்து கொண்டும் பேசிக்கொண்டும் இருப்பார். ஆனால் இவர் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறார். இவர் அருள்வாக்கு சொல்லும் திறமை கொண்டவர். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மற்றவர்களுக்கு திருநீர் போடுவது, குறி சொல்வது, ஏதோ ஒரு கஷ்டம் என்று வந்தால் அவர்களுக்கெல்லாம் திருநீர் பூசி அவர்களுக்கு நல்ல விதமாக சொல்லி அனுப்புவார். இருந்தாலும் இவரது நிலைமை கஷ்டத்திலே இருந்தது. இவரது குழந்தைகளும் இவரை பார்ப்பதில்லை. இவர்களுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகளும் இரண்டு பெண் பிள்ளைகளும் இருந்தாலும் இவர்களை எவரும் கண்டு கொள்வதில்லை. இவர்கள் ஆடு மேய்த்து மட்டும்தான் காலத்தை கடந்து வந்தார்கள். ஆனால் குமார் மட்டும் எந்த நேரத்திலும் முருகனை மறக்கவே மாட்டார். எப்பொழுதும் முருகன், எதிலும் முருகன் என்று சொல்லிக் கொண்டுதான் இருப்பார். ஒரு சமயம் அவரது ஆட்டை திருடர்கள் தூக்கி கொண்டு சென்று விட்டார்கள். அப்பொழுது குமார், முருகா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறாய்? நான் கஷ்டத்திலே இருக்கிறேன். என்னால் முடிந்தது யாருக்காச்சும் நான் துரோகம் செய்கிறேனா? நான் உண்டு, என் வேலை உண்டு என்று நான் இருக்கிறேன். எனக்கு ஏன் இந்த கஷ்டங்களை நீ கொடுக்கிறாய்? ஆனால் நீ எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் நான் உன்னை மறக்கவும் மாட்டேன், விடவும் மாட்டேன். புலம்பிக் கொண்டே காட்டில் தேடினார். எங்கேயும் கிடைக்கவில்லை. அப்பொழுது களைத்து போய் ஒரு மரத்தின் அடியில் படுத்து விட்டார். திடீரென்று அவருக்கு கனவில் வந்த முருகன், டேய், கவலைப்படாதே, இங்கேதான் உன் ஆடுகள் இருக்கிறது, போய் ஓட்டிக்கொள் அப்படி என்று கனவில் சொன்னது. திடீரென்று முழித்து பார்த்தால் அவரது ஆடுகள் அங்கே காட்டில் மேய்ந்திருந்தன. அதை பார்த்ததும் குமார் மிகவும் சந்தோஷம் அடைந்தார். முருகா நன்றி, கோடான கோடி நன்றி அப்படின்று சொல்லிவிட்டு ஆடுகளை அழைத்து வந்தார் வீட்டிற்கு. அதை கண்டு சந்தோஷப்பட்ட செல்லம்மாள் சொல்கிறாள், முருகா, நீ எவ்வளவுதான் எங்களை கஷ்டப்படுத்தியிருந்தாலும் நான் உங்களை வணங்குகின்றேன். இதற்கு காணிக்கையாக உங்களுக்கு நான் இங்கே இருந்து கால்நடை பயணமாக நாங்கள் இருவரும் காவடி எடுத்து வருகிறோம் என்று இருவரும் வேண்டிக் கொண்டார்கள். அப்பொழுது இருவரும் தன் மகன்களிடமும் மகள்களிடமும் இருக்கிற ஆடுகளை விற்று அவர்களிடம் பணமாக கொடுத்துவிட்டு பாத யாத்திரையாக இருவரும் நடந்து செல்ல முடிவெடுத்தார்கள். நாங்கள் பாத யாத்திரையாக முருகன் சன்னதியிடம் சென்று வருகிறேன், நீங்கள் இதை வைத்து கொள்ளுங்கள், எங்களால் முடிந்தது இதுதான் என்று இருவரும் சொல்லிவிட்டு கிளம்புகிறார்கள். அப்பொழுது அவர்கள் பாத யாத்திரையாக செல்லும் பொழுது காவடி எடுத்து இங்கிருந்து முருகனின் பாடல்களை பாடிக்கொண்டு செல்கிறார்கள். அவரது கிராமத்திலிருந்து அவர்கள் போவதற்கு ஐந்து நாட்கள் ஆகின. சென்று முருகனிடம் தரிசனம் கண்டு திரும்பவும் வீட்டிற்கு வந்தார்கள். அப்பொழுது அவர்கள் மகன்களும் சரி மகள்களும் சரி இவர்களை அனுசரிக்கவில்லை. முருகா, இது என்னடா கொடுமை, என்னிடம் இருந்ததையும் விற்று அவர்களிடம்தானே கொடுத்தேன், என்னை இப்படி சோதிக்கிறாயே அப்படி என்று சொல்லி புலம்பினார்கள். அப்படி புலம்பும் பொழுதும் முருகா முருகா என்று அவர்கள் கூவினார்கள், கதறினார்கள். அந்த மயக்கத்திலே அவர் உறங்கிவிட்டார். அப்பொழுது முருகன் வந்து, கவலைப்படாதே, நான் இருக்கிறேன், எதற்கும் கவலைப்படாதே என்று உனக்கு காலையில் விடிவு காலம் பிறந்துவிடும் என்று சொல்கிறார் முருகன். அதை கண்டு ஆச்சரியப்பட்ட குமார், முருகா என்ன சொல்கிறாய்? நான் மற்றவரிடம் சொல்லுவதெல்லாம் நடக்கும் என்று சொல்கிறார்கள். நீ எனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிறாய்? நான் உன்னை மட்டும்தான் நம்புவேன், உன்னை மட்டுமே நம்புவேன் என்று திரும்ப திரும்ப சொல்கிறான் குமார். விடிய காலத்தில் எழுந்திருச்சு பார்த்தால் அவர்களுக்கென ஆடுகளும் இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த ஆடுகளை வைத்து நீ பிழைத்துக்கோ அப்படி என்று சொல்லிட்டாரு முருகன். அதை கண்ட குமார் மிகவும் சந்தோஷப்பட்டார். இப்படி காலங்கள் நகர்த்தி கொண்டே போயின. அவரால் முடிந்த இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவும் குணத்தால் அவர் மேலும் மேலும் பெரியாளாகி வந்துவிட்டார் அந்த கிராமத்திலே. ஒரு நாள் திடீரென்று அவரது மகன் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லை. யாரிடமோ காமித்தார்கள். அவர்கள் தகப்பனாரிடம் அவர்கள் வந்து காமிக்கவில்லை. தனது மனைவி செல்லம்மாள் போய், ஐயோ தமது பேர குழந்தைக்கு உடம்பு சரியில்லையே முருகா, என்ன இப்படி சோதிக்கிறாய்? எல்லாமே எங்களுக்கு எங்கள் குழந்தைகள் தானே. எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தாலும் நாங்கள் அவர்களை மறக்க மாட்டோம். அவர்கள் வேணா எங்களை மறந்து இருக்கலாம். எங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்களை வேணாலும் கொடுங்கள், எங்களுடைய குழந்தைகளை எப்படியாவது காப்பாற்றி விடு அப்படின்னு அழுகுகிறார்கள். குமாரும் அதற்கு மேல புலம்பியே தீர்க்கிறான். முருகா முருகா என்று அவர் கூவத் தொடங்கிவிட்டார். இதை கண்ட முருகன், இது என்னுடைய விளையாட்டு தான், கவலைப்படாதீர்கள், நான் எல்லாற்றையும் பார்த்துகிறேன். பெற்றவர்களை மதிக்காத இவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதுதான் என்னுடைய விளையாட்டு, நீ கவலைப்படாதே அப்படி என்று ஆறுதல் சொன்னார் முருகன். ஐயா, எல்லாம் உங்கள் விளையாட்டா அப்படி என்று குமார் சொல்கிறார். ஐயா, எல்லாம் உங்கள் திருவிளையாடலா அப்படி என்று சொல்லிவிட்டு குமார் உடனே, என் பேர குழந்தையை காப்பாற்றிவிடு, என் மகன்களையும் நல்ல சிந்தனைகளை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்து முருகா அப்படின்று சொல்கிறார். எல்லாத்தையும் நான் பார்த்துகிறேன் அப்படின்று முருகன் சொல்கிறார். அவரது பேர குழந்தையும் சரியாகிவிட்டது. அதற்கு காணிக்கையாக அவரது பேர குழந்தைகள் சரியானதை கண்டு அவரது மகன்களும் மகள்களும் முருகனை வணங்கத் தொடங்கினார்கள். அவர்களும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இவரும் சந்தோஷமாக குடும்பங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழத் தொடங்கினர். ஆனால் துரதிருஷ்டவசமாக குமார் உயிர் இறக்க நேரிடுகிறது. இயற்கையாகவே அவர் மரணம் அடைந்தார். அது என்ன நாள் என்று பார்த்தால் தைப்பூச நாளில் அவர் இறக்கின்றார். முருகனுக்கு உகந்த நாளில் அவர் இறந்து முருகனுடன் அவரும் சேர்ந்து விட்டார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், மற்றவர்களுக்கு உதவுங்கள், முருகனை வழிபடுங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும்.